சித்தப்பா, அம்மா நானும் டீ கடை வைக்கலான்ட்டு இருக்கோம். எங்ககிட்ட கொஞ்சம் காசு இருக்கு. ஆனா எனக்கு 30,000 ரூபா தேவைப்படுது. உங்ககிட்ட இருந்தா கொஞ்சம் கொடுங்களேன்.
என்கிட்ட சுத்தமா காசு இல்லையாடா. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, நான் அவர்கிட்ட கால் பண்ணி சொல்றேன். நீ போய் அவர்கிட்ட வாங்கிக்கிறியா?
ஆ சரிங்க சித்தப்பா.
ஆ சரிடா. ஹலோ.
அச்சோ, அவர் அட்ரஸ் கேட்க மறந்துட்டேனே. சரி கேட்டுட்டு போ.
ஏ சிதம்பரம், இப்போ என் அண்ணன் பையன் அவன் வருவான். அவன் வந்து காசு கேட்டானா இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டுரு. ஏதோ டீ கடை வைக்க போறாங்களாம். டீ கடைலாம் வச்சுட்டா மேலே வந்துருவானுங்க, அப்புறம் நம்மளை சுத்தமாக மதிக்க மாட்டானுங்க. அதான் அப்புறம்
சித்தப்பான்னு ஒருத்தர் இருக்காரு. அப்பா இல்லாத குறைய அவர் தான் தீப்பாருன்னு நம்பிதானே சித்தப்பா உங்ககிட்ட வரோம். நீங்களே இப்படி பண்ணீங்கன்னா என்ன சித்தப்பா பண்றது? போங்க சித்தப்பா.